அன்பார்ந்த பொன்னேரி அடுத்த பறிக்கப்பட்டு டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை சரண் கார்டன் வாடிக்கையாளர்ல இன்று முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சென்னை பழவேற்காடு பஸ் ரூட்டில் நமது இடம் பொன்னியேரி அடுத்த பரிக்கப்பட்டு பறிக்கப்பட்டு வாடிக்கையாளர்களே டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டிலிருந்து மனைகள் உள்ளன ஒரு சதுரடி விலை தொள்ளாயிரம் ரூபாய் அதிரடி ஆஃபராக ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே பத்திரப்பதிவு பட்டா இலவசம் உடனடியாக புக்கிங் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் செய்வர்களுக்கு மட்டுமே இன்று லான்சிக்காக லான்ச்சிங்காக பெரம்பூர் கொளத்தூர் ரெடி ஹில்ஸ் அனைத்து ஏரியாக்களிலும் வாடிக்கையாளர் அதிகமான வாடிக்கையாளர் வந்து கொண்டிருக்கார்கள் மிகவும் சரியான விலை ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே டிடிசி அப்ரூவ்டு வீட்டுமனை வாடிக்கையாளர்களே அப்ரூவ்டு வீட்டு விற்பனை அன்புடன் அழைக்கின்ற சஃபா ப்ராப்பர்டிஸ் தேங்க்யூ பார் வாட்சிங் அன்பான வாடிக்கையாளர்களே நாம் இருப்பது பொன்னேரி அடுத்த பறிக்கப்பட்டு பழவேக்காரல் பழவேற்காடு ரோட்டில் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை வாடிக்கையாளரில் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை ஒரு சதுரடி விலை தொள்ளாயிரம் ரூபாய் இன்று முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை லான்ச்சிங் ஆஃபராக ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே பத்திரப்பதிவு பட்டா இலவசம் வாடிக்கையாளர் பெலம் பெரம்பூர் கொளத்தூர் மற்றும் சுற்றுப்பகுதி ஹில்ஸ் அனைத்து ஏரியாக்களிலும் மனை பார்வையிட அதிகமான வாடிக்கையாளர் வந்திருக்கார்கள் மிகவும் சரியான விலை மிகவும் குறைந்த விலை ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே சென்னை பலவேற்காடு பஸ் ரூட்டில் உள்ளது நமது இடம் பொன்னேரிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் மட்டுமே அன்புடன் அழைக்கின்ற சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்